இப்போ alphabet எழுத்துகள் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ முதல் எழுத்து இது கேபிட்டல் லெட்டர் ஆ, இது ஸ்மால் லெட்டர். இது வந்து அ இல்லைன்னா ஆ இப்படி உச்சரிக்கிறாங்க. சில இடத்துல ஆ, சில இடத்துல அ, அது மாதிரி இருக்கும் உச்சரிப்பு ஆ. இது வந்து ஒரு உயிர் எழுத்து. இது த இங்கிலீஷில் வந்து வவ்வல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு உயிர் எழுத்து. உயிர் எழுத்துனாக்கா ஒரு அசைக்கிறது, அசைக்க முடியும். மெய்யெழுத்துனா ஒரு ஒரு கல் மாதிரி, ஒரு உடம்புனாக்கா உயிரெழுத்துங்கிறது அது உயிர் கொடுத்து உடலை அசைக்க வைக்கிறது தான். இப்போ இக் அப்படிங்கிறது தமிழில் இக் அப்படிங்கிறது மெய்யெழுத்து. அதை அசைக்கணும்னு ஆ சேர்த்தா தான் க அப்படின்னு சேர்க்க முடியும். இப்போது இத் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, அதை அசைக்க முடியாது, இத் அப்படி நிற்க வேண்டியதுதான். அதோட ஒரு ஆ இல்லைன்னா வேறு உயிரெழுத்து ஈ அப்படின்னு சே ஈயை சேர்க்குறோம். அப்போ வந்து தீ அசை, அது பேர் சிலபிள், அசை. அது வந்து சிலபிள்னு சொல்கிறோம். எப்பொழுதுமே உயிர் இருந்தால் தான் அசையும், இல்லைன்னா அப்படி கல் மாதிரி நிற்கும். அதனால் எல்லா மொழிக்குமே உயிரெழுத்துக்கள் இருக்கும், அப்போ தான் அசைக்க முடியும். இல்லைன்னா அசைக்க முடியாது. அங்கே இக், இப், இட், இத், இன் அப்படி நிற்க வேண்டியதுதான் அப்படியே. அதான் அசை, சிலபிள், அது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இது வந்து ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து. இதை வந்து இது இதுக்கு ஒரு உதாரணங்கள் நம்ம பார்ப்போம். இது உச்சரிப்பு ஆ அந்த மாதிரி பார்ப்போம். அது வந்து வவ்வல், இங்கிலீஷில் வவ்வல்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஃபோக்கால், ஃபோக், இது வந்து German மொழியில் ஃபோக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனாக்க செல்ப்ஸ்ட் ஃபோக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனாக்கா செல்ப்ஸ்ட் லவுட் அப்படின்னா ஃபோ செல்ப்ஸ்ட் லவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இது பார்ப்போம் பாருங்களேன்.
பாருங்க, ஆ இப் ஃபெல், அப் ஃபெல், இது சும்மா அப் ஃபெல், அப் ஃபெல். இது வந்து ஆ, அந்த உச்சரிப்புக்காக சொல்கிறேன். ஆ, இது இதுதான் இப்போ நீங்கள் பார்க்கணும். இது வந்து எப்படி உச்சரிக்கிறது அப்படின்ட்டு. அப் ஃபெல், ஆ, அதுக்கு உதாரணத்துக்கு அப் அப் ஃபெல்னாக்கா ஆப்பிள், ஆப்பிள் பழம் நம்ம பார்த்துருக்கோம்ல, அப் ஃபெல் அப்படி தான் உச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இது உதாரணத்துக்கு ஆக்டுங், ஏ சி ஆ சே ஹா டே உ என் கே. இப்போ ஆக்டுங், ஆ ஆ டுங், ஆக்டுங் ஒரு ஒரு எச்சரிக்கை. ஆக்டுங் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதை, எச்சரிக்கை சொல்கிறோம்ல, அது மாதிரி சொல்கிறதுக்கு தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆக்டுங். அது ஒரு இப்போ இப்போதைக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீனிங் அடுத்தடுத்து இப்போ வெக்காபுலரிலாம் கற்றுக்க போகிறோம். இப்போதைக்கு நான் உச்சரிப்பு தான், இந்த இந்த எபிசோடு வந்து உச்சரிப்பு, அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஆக்டுங், ஆ, அந்த ஆ அப்படிங்கிறத சொல் கொண்டு வரணும், ஆ அப்படிங்கிறத சொல்லிட்டு. இப்போ ஆக்டோங், அதுக்காக ஆ இந்த இது நம்ம பயன்படுத்தணும், ஆக்டோங். இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு உதாரணம். இப்போ ஆ நா நாஸ், மூணு ஏ வருது பாருங்க. ஆ நா நாஸ், ஆ நா நாஸ், அனானாஸ், ஆ நா நாஸ், மூணு ஏ இருக்குது. ஒரு சில ஒரு இடத்து சில நேரத்தில் ஒரு குறில் மாதிரி அ அப்படி மாதிரி வரும், சில நேரத்தில் நெடில் மாதிரி ஆ அப்படிங்கிற மாதிரி வரும். அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். அனானாஸ், அன்னாசி பழம், அன்னாசி பழம் சொன்னோம்ல, அது மாதிரி அனானாஸ் அப்படி சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம், பப்ரிக்கா. பப்ரிக்கா கொடை மிளகா மாதிரி ஒரு பெரிய மிள மிளகா நம்ம பார்த்துருவோம்ல, நம்ம இங்கே அடிக்கடி இங்கே விற்கும். பப்ரிக்கா, பா கா, இங்கே வந்து ஒரு ஆ மாதிரி வருது, இங்கே ஆ கொஞ்சம் நெடில் எழுத்து மாதிரி வருது. பப் ரி கா, பப்ரிக்கா. இங்கே வந்து ஒரு குறில் மாதிரி வருது, இங்கே வந்து ஒரு நெடில் மாதிரி வருது. பப்ரிக்கா. இது எதுக்காக இத்தனை உதாரணம் சொல்கிறேன்னாக்க, பப்ரிக்காங்கிறது ஒரு மிளகா, ஒரு குடை மிளகா. இங்கெல்லாம் மிளகா பெருசாக இருக்கும், அது ரொம்ப பெருசாக உரைக்காது. நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சிறிய மிளகா எவ்வளோ உரைக்குது அது மாதிரி உரைக்காது. ஆனால் அது ஒரு உரப்புத்தன்மை இருக்கும். அதுக்கு பேர் பப்ரிக்கா. இது மாதிரி எதுக்காக இத்தனை உதாரணங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஆ இதை மனப்பாடம் பண்ணுறதுக்காக இத்தனை உதாரணங்கள் சொல்கிறோம். அப்புறம் ஒன்று ஒன்றுக்கு மீனிங் நான் வந்து மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வகுப்பில் வொக்காபுலரிக்கு அப்படின்னு ஒரு வகுப்பில் நான் வந்து சொல்வேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் பே. இப்போ அடுத்த எழுத்து நம்ம பார்க்க போகிறோம் பே. இது வந்து கேபிட்டல் லெட்டர், ஒரு பெரிய எழுத்தில் எழுதுகிறோம். இது வந்து ஸ்மால் லெட்டர் பி. பே பே. இங்கே பாருங்க, பே பே அப்படின்னு உச்சரிப்போம், பே அப்படின்னு உச்சரிப்போம். ஆனால் நம்ம எழு வார்த்தைகளில் வரும்போது இதோட சவுண்டு வந்து இப்புன்னு தான் இருக்கும். இப் இது ஒரு மெய் எழுத்து, இது ஒரு கான்சனன்ட், இது ஒரு மெய் எழுத்து, கான்சனன்ட் இப். அதனால் அந்த மெய்யெழுத்துங்கிறதுனால மெய்யெழுத்து அசையாது, இப், அவ்வளோதான். அந்த அந்த உச்சரிப்பு தான் இருக்கும். இப்போ கான்சோனான்ட், இது வந்து German மொழியில் கான்சோனான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, கான்சோனான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனாக்கா மிட் லவுட், மிட் லவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெய்யெழுத்து அப்படிங்கிறத கான்சோனான்ட் அல்லது மிட் லவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பி ஒரு உதாரணங்களை பார்ப்போம். இப், இது இந்த உச்சரிப்பு தான். ப நா ந. இங்கே பாருங்க, இப் இந்த வார்த்தைக்காக நம்ம பார்க்குறோம். இப் ப, இங்கே ஆ சேர்ந்துருக்கு. ப நா ந, பனான. இது வாழைப்பழம். பனானன்னா ஒரு வாழைப்பழம். பனானா அப்படின்னு இங்கிலீஷ் சொல்கிறோம்ல, பனான அப்படிங்கிறது ஒரு வாழைப்பழம். அதே மாதிரி இன்னொரு உதாரணங்கள் எடுத்துக்குவோம். பாருங்க, இப் ஆ இஸ் பா சிஸ், பா சிஸ். இங்கிலீஷில் பேசிஸ், ஒரு ஃபண்டமெண்டல் பேசிஸ், அடிப்படையானது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் பா சிஸ். இப் பா சிஸ் அப்படி தான் படிக்கிறோம். பே ரை, இப் இப் பே ரை. இது கொஞ்சம் அழுத்தி, இதை இந்த உச்சரிப்பு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு பே ரை கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். பே ரை ஒரு ஒரு ஏரியா, இந்த ஏரியா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு ஒரு இடத்த குறிக்கிறது பெரை. இன்னொன்று, ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஆர்டிக்கிள் இருக்குது. இந்த ஆர்டிக்கிள் தனியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு நம்ம வந்து உச்சரிப்பு மட்டும் தான் பார்க்குறோம். ஆர்டிக்கிள் ஒன்று ஒன்றுக்கும் இப்போ ஏ ஆன் அப்படி ஆர்டிக்கிள் இங்கிலீஷில் இருக்குது, அது ரெண்டு தான் இருக்குது. என்ன ஒவ்வொரு நவுனுக்கும் ஒரு ஆர்டிக்கிள் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம சொல்லணும். அதை வந்து அடுத்தடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஆர்டிக்கிள் மட்டும் தனியாக நம்ம எடுப்போம். இப்போதைக்கு நம்ம உச்சரிப்புக்காக தான் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ முதல்ல ஆ அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பே. இது வந்து இப்பு அப்படின்னு தான் உச்சரிக்கணும். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதாவது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்ன பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.